அப்போ அவங்க தெரிந்து கொள்ளப்பட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து ஒரு முக்கியத்துவம் உள்ளவர்கள். சாதாரண ஜனங்களுக்கும் மக்களுக்கும் புற ஜாதிகளுக்கும் பனிரெண்டு கோத்திரத்தார் அப்படின்னாக்கா ஒரு விசேஷமாக பராபரனுக்கென்று ஏதோ ஒரு முக்கியத்துவத்திற்காக அவங்க வந்து செலக்ட் பண்ணப்பட்டவங்க. அந்த விசுவாசத்தை பரீட்சிக்கும்படி உங்களுக்கு பல விதமான சோதனைகள் நேரிடும். அப்ப ஒரு மனுஷன் வந்து நம்ம வந்து பராபரங்கிட்ட வந்துட்டோம், கர்த்தர்கிட்ட வந்துட்டோம், வந்த உடனே நமக்கு வந்து இது கிடைச்சிடும் அப்படின்னு. இப்ப இந்த பொறுமை வந்து நம்ம வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்றோம். இந்த பொறுமையினுடைய இன்னொரு நிலை அது எதற்கு நேரம் நம்ம நடத்துது? இது இல்லை பொறுமை. இந்த பொறுமையை வேதம் சொல்லல. நம்முடைய சுயநலத்துக்காக, என் தேவைக்காக, இம்மைக்கான ஆதாயத்துக்காக நான் தேவனை நோக்கி, கர்த்தரை நோக்கி, பிதாவை நோக்கி, பராபரனை நோக்கி எனக்கு வேணும், நான் நீங்க கொடுக்குறவங்க நான் காத்திருப்பேன், பொறுமையா இருப்பேன். என்ன சொல்றாரு? உனக்கு சோதனைகள் குறிக்கப்படுது. நாம் இங்க வாழ்ற இந்த சமுதாயத்துல அல்லது நம் மாம்சம் நம்முடைய சரீரத்துக்குள்ள முதல் நமக்கு நானே நமக்கு நாமே நமக்குள்ள ஒரு போராட்டத்தை அடையிறோம். நம்முடைய மாம்சம் சொல்ற கிரியைகளை மறுத்து அது செய்ய, அது காட்டுகிற, அது தூண்டுகிற அந்த செயல்பாடை வெறுத்து அதற்கு எதிர்மறையா நம்ம செய்யும்போது முதல் நம்முடைய சரீரத்தினால் நம்ம பகைக்கிறோம். இந்த சத்த இந்த வேதத்தில் இருக்கிற அந்த சத்தியத்தின்படியே அவன் பராபரனுடைய வாக்குத்தத்தங்களையும் கர்த்தரிடத்திலும் ஜீவத்திலையும் தர முடியுன்றத அந்த வார்த்தை நமக்கு நேரம் இந்த நேரத்துல வந்து உறுதியாக்குது.